தாகூரின் கீதாஞ்சலி பாடல் 12. நேரம் பறக்கிறது, வழியோ நெடுந்தூரம். என் யாத்திரைக்கு ஒரு முடிவில்லை. ஆதி முதல் தோன்றிய சோதி கதிர் ஒன்றில் நான் வெளிவந்தேன். வனாந்தரங்கள் போன்ற எத்தனையோ உலகங்களை கடந்து பல நட்சத்திர மண்டலங்களின் வழியே நான் யாத்திரை செய்தேன். எனக்கு வெகு தொலைவிலுள்ள பாதையே உனக்கு மிக அருகே உள்ளது. திக்கு திசை தெரியாமல் வளைந்து செல்லும் ஒரு முயற்சியே ஒரு கீதம் போல் தெளிவாயுள்ள தெய்வீக பாதையில் சேர்க்கிறது. யாத்ரிகன் பக்கத்து வீடெல்லாம் தட்டி பார்த்த பிறகே தன் வீட்டை அடைகிறான். அதுபோல் உன் இதய கோயிலை அடைய பல வெளியுலகங்களை தாண்டி அலைய வேண்டியிருக்கிறது. என் கண்கள் உன்னை திசை திசையாக துருவி பார்த்தும் காண முடியாமல் நான் கண்களை மூடினேன். இதோ இருக்கிறாய் என்று சிக்கன பிடித்து கொண்டேன். எங்கே எங்கே என்று ஓலமிட்டு பெருகிய என் கண்ணீரெல்லாம் ஆயிரம் ஓடைகளாய் பெருகி நானே உண்மை என்ற பெருவெள்ளத்தோடு சேர்ந்து உலகை பிரளயமாக்குகிறது. எங்கே எங்கே என்று ஓலமிட்டு பெருகிய என் கண்ணீரெல்லாம் ஆயிரம் ஓடைகளாய் பெருகி நானே உண்மை என்ற பெருவெள்ளத்தோடு சேர்ந்து உலகை பிரளயமாக்குகிறது.